இருக்குது.
என்ன இருக்குன்னா, இப்போ முனிசாமின்னு சொல்லுவாங்க அது.
ஹாய், ஹலோ, வணக்கம். உங்கள் Jana satheesh இனியன். இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னா வந்துட்டு நாங்கள் வந்து கோவில் போகிறோம். அதுதான் வந்து ஒரு விலாகாக எடுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு. எந்த கோயில் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா ஆலங்குடி நாடியம்மன் கோவில். அப்படி ஆலங்குடி நாடியம்மன் கோவிலுக்கு தான் நாங்கள் போகிறோம். நிறைய டைம் அங்கே போவோம். பட் ஆனால் இன்றைக்கி வந்துட்டு தான் லாங் வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுக்கிறோம். நீங்கள் யாராவது இங்கே ஆலங்குடியில் இருந்தீங்க அப்படின்னா கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். ஓகே, வீடியோக்குள்ளே போகலாம்.
கோவிலுக்கு வந்துட்டோம். சாமிக்கு பூ. மெதுவா போ. எல்லா சாமியுமே கும்பிட்டுட்டோம். இங்கே என்ன இருக்குன்னா, இப்போ முனிசாமின்னு சொல்லுவாங்க அது இருக்குது. அப்புறம் நாடியம்மன் சாமி இருக்குது. அவ்வளோதான். அப்புறம் விநாயகர் இருக்குது. கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு அதுக்கப்புறம் போகலாமே. கோயிலை காமிக்கிறேன் பாருங்களேன். சாமி வச்சாச்சா? பெரிய கோயில், பெரிய கோயில் தான். எவ்வளோ தூரம் போகிற? எங்கே இருக்கு? எங்கே தம்பு வந்து புறா பார்த்துட்டான், காமிக்கிறான். எங்கடா இருக்கு? ஏ ஆமாடா, புறா இருக்கு. ரெண்டு புறா இருக்கு. ஏய் நிறையா இருக்குடா. இவர் மேலே நிறையா இருக்குது.
கோயில் போயிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். இதுதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா Jana satheesh சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து வந்து எங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, பாய்.